கனடாவில் கோடைக்கால வீடுகளை புதுப்பித்தல் மோசடிகள் குறித்து பெர்ரி போலீசார் மக்களை எச்சரித்துள்ளனர். இந்த மோசடிகளில் பெரும்பாலும் போலி ஒப்பந்ததாரர்கள் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு வேலையை முடிக்காமல் மக்களை ஏமாற்றுவதாக கூறப்படுகிறது. மேலும் சிலர் தரமற்ற வேலைகளை செய்வதாகவும் பொய்யான பிரச்சனைகளுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முதலில் மிக குறைந்த விலையை வழங்கிவிட்டு பின்னர் அதிக விலை கேட்பது மோசடிக்காரர்கள் அதிகம் பின்பற்றும் ஒரு தந்திரமாகும். இவ்வாறு சரியான உரிமங்கள் இல்லாமல் வரும் மோசடிக்காரர்கள் தேவையில்லாத பழுதுபார்ப்புகள் உங்களுக்கு தேவை என கூறுகின்றனர். அவர்கள் மக்களுக்கு அதிக அழுத்தத்தை கொடுத்து பணத்தை வசூலிக்க முற்படுவர். இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களிடமிருந்து கவனமாக இருக்குமாறு போலீசார் மக்களிடம் கேட்டுக்கொண்டனர். பாதுகாப்பாக இருக்க ஒப்பந்ததாரரின் உரிமம் மற்றும் மதிப்புரைகளை சரிபார்க்குமாறும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் ஒப்பந்ததாரர்களிடம் பெரிய தொகையை முன்கூட்டியே செலுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.